குருவே துணை. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம இந்த மாதத்திற்கான ஒரு பண்பு, ஒரு குணமாக ஆன்மீகத்திலே சில குணங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நற்குணங்களையும் பெறுவதற்கான தன்மை அந்த ஒரு குணத்திலேயே அமைந்திருக்கும். அப்படி சில குணங்கள் இருக்கு. இப்ப ஏற்புத்தன்மை அப்படின்னு ஒரு விஷயம்னா, சாதாரணமா ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வதிலிருந்து நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ற அளவுக்கு நமக்கு பக்குவம் வந்துருச்சுன்னா அது பேர் ஞானம் என்று பேர். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வது, அதுவும் உள்ளது உள்ளபடி அப்படியே ஏற்றுக்கொள்வது, எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி ஏற்றுக்கொள்வதுதான் ஞானம். அதே போல பொறுமை என்று இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. எல்லா சூழலிலும் எல்லா சூழலிலும் நாம பொறுமையா இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு மிக உயர்ந்த ஒரு முழுமையான ஒரு குணம். அது இறை உணர்வுக்கு இணையான ஒரு குணம். அதே போல எல்லா சூழலிலும் சமாதானமாக இருப்பது, உள்ள சமநிலை என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கு பாருங்க. அது ஆன்மீகத்தினுடைய உச்சகட்டமான ஒரு குணம். இப்ப எல்லா சூழலிலும் நாம இந்த சமாதான நிலை மாறாமல் இருப்பது அப்படிங்கிறது ஒரு மிக உயர்ந்த ஒரு தன்மை. இது மாதிரி இருக்கிற குணங்கள்ல ரொம்ப ஹையஸ்ட் குணம், இந்த மாதிரி எல்லா நன்மையும் செய்யக்கூடிய குணத்துல ரொம்ப ஹையஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா, இப்ப நம்ம சிந்திக்கக்கூடிய குணமான விழிப்புணர்வு என்ற ஒரு விஷயம். இதை பற்றி சொல்லாத மகான்களே கிடையாது என்று சொல்லலாம். ஏன்னா மனித வாழ்க்கையில் இருக்கிற அத்துணை துன்பத்திற்கும் அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அது awareness இல்லாமல் இருப்பது தான், விழிப்பு நிலை இல்லாமல் இருப்பது தான்.
மகரிஷி என்ன சொல்லுவாங்கன்னா, விழிப்பு நிலை அப்படிங்கிறது இறைவனுடைய ஆற்றல் தன்மையினுடைய வெளிப்பாடுன்னு சொல்லுவாங்க. இறை ஆற்றல் எப்போ அவேர்னஸா இருக்கு பாருங்க, சென் பர்சன்ட் சொல்லலாம். அந்த அவேர்னஸ்னோட கெப்பாசிட்டி சென் பர்சன்ட் awareness இருக்கிறது வந்து இறைநிலை. அதுகிட்ட இருந்து எந்த ஒரு விஷயமும் வந்து ஆஹ் என்ன சொல்றது, மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் அது என்ன பண்ணும், ஆஹ் பர்ஃபெக்டா நோட் பண்ணி வெரி பர்ஃபெக்டா அதற்கான விளைவுகளை கொடுத்து கொண்டிருக்குது இல்லையா? அப்போ அவேர்னஸ்னோட உச்சம் எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைநிலை தான். இப்போ இறைநிலையினுடைய ஒரு தன்மை awareness அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். ஆஹ் அதாவது சாட்சி பாவமா வித் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவேர்னஸோடு இருக்கிற ஒரு விஷயம் வந்து இறைநிலை. அப்போ அந்த இறை ஆற்றல் அவேர்னஸாக இருக்கிறதால மகரிஷி என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இறை ஆற்றலுடைய இது வந்து அவேர்னஸோட தன்மை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த விழிப்பு நிலைக்கு மகரிஷி கொடுக்குற ஒரு நேம் வந்து விழிப்பு நிலை என்ற அருள் வெளிச்சம் கொண்டு. அப்படின்னா இறைவன் அருள் என்றால் இறை சக்தி இல்லையா? விழிப்பு நிலை என்ற அருள் வெளிச்சம் கொண்டு விருப்பு வெறுப்பு எனும் சுழலில் அலை மனதின் அழுக்கு அற தற்சோதனையில் முனைந்திடுங்கள் என்று மகரிஷி சொல்வாங்க. அதாவது இந்த விழிப்பு நிலை அப்படிங்கிற அந்த இறை சக்தியினுடைய தன்மையை கொண்டு, விழிப்பு நிலை என்ற அருள் வெளிச்சம் கொண்டு நம்ம மனசு எப்பவுமே எப்படி இருக்குன்னா விருப்பு வெறுப்பு இந்த ரெண்டுல தான் நம்ம மனசு சிக்கியிருக்கு. விருப்பு வெறுப்பு எனும் அந்த சக்கரத்துக்குள்ள, இன்ப துன்ப சக்கரத்துல தான் நம்ம சிக்கி இருக்கிறோம். விருப்பு வெறுப்பு எனும் சுழலில், சுழல், அந்த சுழல்ல அலைகின்ற மனதின் அழுக்கு அற, என்னங்க அழுக்கு அற, இந்த மனதில் இருக்கிற துன்பங்கள் பாவங்கள் அழுக்குகள் எல்லாம் போக தற்சோதனையில் முனைந்திடுங்கள். எதுல? தற்சோதனையில நாம செயல்படணும் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. அப்ப விழிப்பு நிலை என்ற அருள் வெளிச்சம், அதைத்தான் திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்ல விடுறேன். அது இறைவனுடைய ஒரு தன்மையினுடைய வெளிப்பாடு. அப்ப நம்ம இன்ப துன்பத்திலிருந்து நாம தாண்டி நிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரே வழி நம்ம விழிப்பு நிலையோடு இருக்கணும். நம்ம விழிப்பு நிலையோடு இருக்கிறப்ப எப்பவுமே நம்ம துன்பப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. நீங்க கவனிச்சு பாருங்க, நான் விழிப்பு awareness ஓட கோபப்பட்டேன், awareness ஓட கவலைப்பட்டேன் இல்லையா, awareness ஓட நான் ஒரு பொறாமப்பட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. awareness எங்கெல்லாம் மிஸ் ஆகுதோ அங்கதான் தவறுகளே நடக்குது நம்ம வாழ்க்கையில. நீங்க நல்லா யோசித்து பாருங்க, சரிங்களா? அப்போ நம்ம லைஃப்ல நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் என்று பல ஞானிகள் சொல்ற விஷயம் awareness, awareness இல்லையா? அப்ப அந்த விழிப்பு நிலைக்கு நம்ம வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ அந்த விழிப்பு நிலையை இப்ப நம்ம பெறணும். இப்ப தியானத்தினோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா awareness தான். ஆகினை தியானம் நம்ம பண்றோம். இந்த ஆகினை தியானத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா awareness தான். இப்போ நம்ம லைஃப்ல என்ன இல்லைன்னா awareness இல்லை. இப்போ நம்ம லைஃப்ல எப்பவுமே awareness இல்லாம இருக்கிறோம் பொதுவா. நீங்க யோசித்து பாருங்களேன், ஒரு மகான்கிட்ட போய் நீங்க எப்படி இவ்வளோ உயர்ந்த ஞானியா எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஞானி சொன்ன ஆன்சர் வந்து, ஆஹ் நான் சாப்பிட்றப்ப சாப்பிட்றேன், தூங்குறப்ப தூங்குறேன், குளிக்கிறப்ப குளிக்கிறேன், டாய்லெட் போறப்ப டாய்லெட் போறேன் அப்படின்னு சொன்னாராம்மா. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரே டவுட், அப்போ நாங்கள் என்ன சாப்பிட்றப்ப குளிக்கிறோமா, குளிக்கிறப்ப தூங்குறோமா, தூங்குறப்ப சாப்பிட்றோமா அப்படின்னா அது நீங்களே போய் உங்களை பரிசோதனை பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராமா. அப்போ இவங்க போய் சாப்பிட்றப்ப இவங்களை பரிசோதனை பண்ணியிருக்காங்க. சாப்பிட்றப்ப யாருமே சாப்பிடல, மாறாக வேற என்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கையை சாப்பாடு எடுக்குது, வாய் மெல்லுது, வயிற்றுக்குள்ள போகுதே தவிர அவருடைய மனம், உணர்வுகள், சிந்தனைகள் எல்லாம் வேற எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கு இல்லையா? அப்ப யாரெல்லாம் உண்மையாலுமே சாப்பிட்றோம் அப்படின்னா விழிப்புணர்வோடு இருக்கிறவங்க தான் உண்மையாலுமே சாப்பிட்றாங்க. பட் நம்மளுக்கு என்ன இல்லை, விழிப்புணர்வு இல்லை. அப்ப விழிப்புணர்வு இல்லாம நம்ம சாப்பிட்றோம். நிறைய பேருக்கு என்ன சாப்பிட்டோம், எத்தனை சாப்பிட்டோம், எதுவுமே தெரியாம சாப்பிட்டு இருப்பாங்க. இப்ப வேற டிவி செல்போன் வந்துருச்சா, இந்த டிவி செல்போன் இல்லாதப்பவே நம்ம மைண்டு வந்து வேற அங்கேயும் இங்கேயும் போய் சுத்து சுத்துன்னு தான் சுத்தும். இப்ப டிவி செல்போன் வந்ததுக்கு அப்புறம் அதுலயே முழு கவனமும் இருக்குது, சாப்பிட்றதுல இல்லை. அப்ப நம்ம சாப்பிட்றப்ப சாப்பிட்டோமா அப்படின்னு கேட்டோம்னா சாப்பிடல. ஓகேவா? முழுமையா சாப்பிடல. அப்ப நம்ம அந்த சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து ப்ரெசன்ட்ல இல்லை நம்ம. ஓகே, அந்த ப்ரெசன்ட்ல அந்த க்ஷணத்துல இருந்து அதை என்ஜாய் பண்ணல. அப்ப நம்ம வாழல அப்படின்னு சொல்லி ஓஷோ சொல்றாரு. ஏன் மனித வாழ்க்கை செத்ததுக்கு அப்புறம் சாக போறப்ப எனக்கு சாவு வேண்டாம் சாவு வேண்டாம்னு சொல்றோம் அப்படின்னா, நாம ஒரு க்ஷணத்து கூட வாழவே இல்லை. எல்லா க்ஷணத்திலையும் கண்டதை நினைச்சு அதையும் நினைச்சு நீங்க யோசிச்சு பாருங்க. குளிக்கிறப்ப நீங்க நாளைக்கு செக் பண்ணுங்க, நம்ம மைண்டு குளிக்கிறதுல இருக்கான்னு பாருங்க, இருக்காது. சாப்பிட்றப்ப சாப்பிட்றது இல்லை, அப்ப குளிக்கிறப்ப குளிக்கிறது இல்லை, ஒரு தண்ணி குடிக்கிறப்ப கூட நம்ம awareness ஆ இல்லை. எந்த செயல் செய்யறப்ப நம்ம awareness ஆ இருக்குன்னு பாருங்க, இல்லையா? ஒரு டாய்லெட் போறப்ப கூட நம்ம மைண்டு வந்து அதுல இருக்காது. என்னோட உடம்புல இருந்து ஒரு கழிவு வெளியே போகுது அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்காது. அதுல ஆயிரம் தாட்ஸை நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? அப்ப இது முற்றிலும் வந்து விழிப்புணர்வு அற்ற நிலையில நம்முடைய வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு ஓஷோ. இப்ப நம்ம யாருமே விழிச்சிருக்கல. இன்னும் ஒருபடி சொல்ல போனோம்னா ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் இப்போ தூக்கத்தில் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு கனவுல அவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கு அது கனவுன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியாது இல்லையா? அவர் தூக்கத்தில் இருக்காரு, கனவுன்னு கேட்டா அவருக்கு கனவுன்னு தெரியல. பட் எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் அது கனவுன்னே தெரியுது இல்லையா? இப்ப அதே போல இப்ப நாம் எல்லாருமே ஒரு கனவுல இருக்கிறோம். எல்லாருமே மகான்களை தவிர மற்ற எல்லாருமே நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு கனவுல இருக்கிறோம். அந்த கனவுல நாம கனவுல இருக்கிறோன்னே தெரியாம தான் கனவுல இருப்போம் இல்லையா? விழிப்பு நிலைக்கு வரப்ப தான் அந்த கனவு இல்லைன்னு நமக்கு தெரியும். அது போல நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற லைஃபுமே முழுக்க முழுக்க எப்படிப்பட்ட லைஃபா இருக்குது, ஒரு கனவான ஒரு வாழ்க்கையா தான் இருக்குது. இப்ப இதுல இருந்து அந்த ஞானம் பெறுதல், விழிப்பு நிலை அடைதல் அப்படிங்கிற வர்றப்ப தான் இப்ப நம்ம வாழ்க்கை கனவு அப்படின்னே தெரியுது. அந்த அளவிற்கு நம்ம வந்து என்ன பண்றோம், கனவுல இருக்கிறோம். இப்ப ஞானம் அடைதல் தான் அதுக்கான முழு விழிப்புக்கான தன்மைன்னு சொல்றாங்க மகான்கள். இப்ப ஏன் ஒரு மனுஷன் ஞானம் அடையணும் அப்படின்னா, இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கை உண்மையான வாழ்க்கையே இல்லை, இது ஒரு கனவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உண்மையான வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, அது ஞானம் அடைந்ததுக்கு அப்புறம்தான் வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இப்ப நம்ம யாருமே ப்ரெசன்ட்ல இல்லை, ஒரு விஷயத்த நல்லா உணர்வுபூர்வமா உணர்ந்து நம்ம செய்யல, அதனால நம்ம யாரும் இப்ப வாழவே இல்லை. அதனால நம்ம வாழ்க்கை முடிகிற தருணத்திலேயே நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லை. அப்ப இந்த தியானம் இதெல்லாம் எதுக்கு நம்மளை கூட்டிட்டு போகுதுன்னா, அந்த அவேர்னஸா இருக்கிறதுக்கு தான் நம்மளை கூட்டிட்டு போகுது. அவேர்னஸா இருக்கிறதுக்கான ப்ராக்டிஸ் தான் தியானம் இல்லையா? அப்போ தியானத்துல என்ன பண்றோம்? ஆக்ஞையில கவனிக்கிறோம். இந்த ப்ரெசன்ட்ல அந்த உயிரினுடைய ஆஹ் சுழற்சியை உணர்றோம். இது awareness, சரியா? அப்ப அந்த அவேர்னஸ்லயே இருக்கிறதுக்கு முயற்சி பண்றோம். ஆனா நம்மளால முடியல இல்லையா? ஒரு டைம் அவேர்னஸா கவனிக்கிறோம், அப்புறம் awareness இல்லாம போயிடுறோம். மறுபடியும் அவேர்னஸா கவனிக்கிறோம், மறுபடியும் awareness இல்லாம போறோம். இப்படி நடக்குது. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்டப்போ மகான்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எப்பவுமே awareness ல இருக்கிறது இல்லை. எனி டைம் நீங்க வந்து ப்ரெசன்ட்ல இருந்து அந்த விஷயத்த உணர்றது இல்லை. அதனால நீங்க meditation ல உட்காந்து ப்ரெசன்ட்ல இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் அது ஃபெயிலியர் ஆகுது. அப்ப நீங்க லைஃப் வாழும்போது, இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற உணர்வோட நான் பேசணும். என்னுடைய முழு கவனத்தையும் பேச்சுல கொடுத்து நான் பேசினேன் அப்படின்னா, நான் இப்ப என்ன பேசுனேங்கிறது முதல் கொண்டு என்னால என்ன பண்ண முடியும், ஒரு கவனத்துல மறுபடியும் திருப்பி கொண்டு வர முடியும். நீங்க அதே மாதிரி ப்ரெசன்ட்ல இருந்து முழுசா கேட்குறீங்க அப்படின்னா, நான் என்ன சொன்னங்கிறத உங்களால ஒவ்வொரு விஷயத்தையும் ஆழமா சொல்ல முடியும். பட் நம்ம கேட்குறப்பவோ பார்க்குறப்பவோ பேசுறப்பவோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஒரு செயல்லையே இல்லை. வண்டி ஓட்டி பழகுறப்ப நம்ம ஃபுல் அவேர்னஸாக இருப்போம். கவனிச்சிருக்கீங்களா? ஒரு டூ வீலரோ ஒரு காரோ ஓட்டி பழகுறீங்க அப்படின்னா பக்கா அவேர்னஸாக இருப்போம். சைக்கிள் ஓட்டுறப்போ அதே மாதிரி தான். பட் ஓட்டி பழகிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் நம்ம மனசுல பிரிண்ட் ஆயிருது பாருங்க. அதுக்கப்புறம் செல்போன் வச்சுட்டு எல்லாத்தையும் நியாயம் பேசிட்டு நம்ம பாட்டுக்கு ஓட்டுவோம். அது சப்கான்சியஸ்ல அது ரெக்கார்ட் ஆயிரும். அப்ப அந்த விழிப்புணர்வு நமக்கு போயிடும். சரியா? அப்ப நம்ம ஒவ்வொரு தடவை புதுசா வண்டி ஓட்டுறப்போ எப்படி ஓட்டணுமோ அதுதான் awareness. அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நம்ம ஓட்டணும். அந்த ப்ரெசன்ட்டு அந்த ப்ரெசன்ட்ல இருக்கிற ஃபீலை நம்ம என்ஜாய் பண்ணி ஓட்டணும்.
இது வந்து awareness க்கான ஃபஸ்ட்டு லெவல்னு வச்சுக்கோங்களேன். சரியா? awareness க்கான ஃபஸ்ட் லெவலில் நாம் பண்ண வேண்டியது பி ப்ரெசன்ட் இல்லையா? பி ப்ரெசன்ட்னா இப்போ அந்த எந்த செயல் செய்கிறோமோ அந்த செயலில் நூறு சதவீதம் கவனத்தோடு இருக்கிறதுக்கான முயற்சி. அதுக்கு எந்தெந்த செயலெல்லாம் கண்ணை மூடி செய்ய முடியுமோ அந்தந்த செயலெல்லாம் கண்ணை மூடி நீங்கள் செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஆக்னையில் உள்வாங்கறதுக்கு ஆரம்பிக்கலாம், துரியத்தில் உள்வாங்கறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்போ நான் பேசுகிறேன், கண்ணை மூடிட்டு பேச முடியும்னா கண்ணை மூடிட்டு பேசலாம். ஏன்னா கண் எங்கே போகுதோ கவனம் அங்கே போகிறது இயல்பு. இப்போ கண்ணில் பார்த்து நான் ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா நான் கண்ணை திறந்து awareness ஓடு இருக்கணும். இதுக்கு ஒரு ஓஷோல ஒரு டெக்னிக் பண்ணுவாங்களாமாங்க. என்னன்னா, awareness ஆக இருக்கிறதுக்கு ஒரு பாம்பு ஒரு ரூம்குள்ளே போட்டு அந்த ரூம்குள்ளே இவங்களையும் தள்ளி விட்டுருவாங்களாமா. இப்போ நம்ம எவ்வளோ awareness ஆக இருப்போம் தெரியுமா? சரிங்களா? அப்படியெல்லாம் ஒரு டெக்னிக் பண்ணணும் அப்போ ஃபியூச்சரில். ஒரு பாம்பு வச்சுட்டு ஒரு ரூமுக்குள்ளே நம்ம இருந்தோம் அப்படின்னா எவ்வளோ awareness ஆக இருப்போம் தெரியுங்களா? நொடிக்கு நொடி வேற எந்த விதமான எண்ணமும் இல்லாம நூறு சதவீதம் அந்த பாம்பின் மேலேயே நம்முடைய மனசு இருக்கும். அது இப்படி நகர்ந்துருமா அப்படி ஒரு சிறு அசைவு கூட. இந்த விலங்குகள் எல்லாம் பாருங்க, அதெல்லாம் awareness ஆ இருக்குதுன்னு சொல்றாங்க. சரி, விலங்குகள் எல்லாம் பயங்கர awareness ஆ இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அந்த புலி வேட்டையாடுறப்ப பாருங்க, சிறுத்தை, சிங்கம் அப்படியே ரொம்ப வந்து மைனூட்டா ரொம்ப கவனமா அந்த விலங்கை வேட்டையாடுறதுக்கு அவ்வளோ awareness ஆ இருக்கும். ஒரு சின்ன மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு கொக்கு அவ்வளோ awareness ஆ இருக்கும் இல்லையா? ஒரு எலியை பிடிக்கிறதுக்கு பூனை, ஒரு ஆந்தை, சிறிய பூச்சிகளை பிடிக்கிறதுக்கு awareness ஓட உச்சமா இருக்கும் அதெல்லாம். சரிங்க, ஒரு க்ஷணத்துல அந்த வேலை முடிக்கும். அப்போ அந்த அளவுக்கு வந்து எக்ஸலண்ட்டான விஷயம் வந்து இருக்கு இயற்கையில. இயற்கையில எல்லா உயிர்களுமே awareness ஆ இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அந்த awareness வந்து நாம வந்து பிடிக்கணும் இல்லையா? நாம அதையும் கடந்து ஒவ்வொரு க்ஷணமும் awareness ஆ இருக்கிறதுக்கு தான் பிறந்திருக்கிறோம். ஆக்சுவலா நம்ம யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இல்லையா? எம்டி ஸ்பேஸ் இல்லையா? சுத்த வெளி. அதனோட தன்மை என்னன்னா விட்னஸ். எல்லாத்தையும் சாட்சியா நின்று அது பார்த்துட்டு இருக்கு, அவ்வளவுதான். Just witness. நாமளும் அப்படிதான், ஜஸ்ட் விட்னஸா நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்மை நமக்கு வருமா அப்படின்னு செக் பண்ணுங்க. அதான் ஞானத்தினுடைய ஹையஸ்ட் லெவல்னு சொல்றாங்க.
We are just a witness. Okay, அந்த நிலையில நம்ம நின்று அந்த விஷயங்களை பார்க்கறக்கு ஆரம்பிக்கணும். நான் அந்த உடலோ உயிரோ மனமோ இல்லை, I am a witness. சரிதானுங்களா? Nothing but space. Space எப்படி இருக்கு? எல்லாத்துக்கும் விட்னஸாக இருக்கு. அது எந்த ரியாக்டும் பண்றதில்லை, எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்சர்வ் பண்ணிட்டு அப்படியே இருக்கு, விட்னஸ். ஓகேவா? ஐ விட்னஸ், பார்த்த சாட்சின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு சாட்சியா வந்து நாம் இருக்கிறோம். ஆக்சுவலா அதுதான் நம்ம உண்மை நிலை. அப்போ அந்த சாட்சி பாவனையில நாம் இருக்கும்போது நம்மளோட உண்மைத்தன்மைக்கு நம்ம வர்றக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகே, அப்ப என்ன பண்ணணும்? நாம அவேர்னஸா இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். இந்த மந்த் ஃபுல்லா நமக்கு அவேர்னஸ்க்கான மந்த்னு வச்சுக்கோங்க, இல்லையா? இப்போ இந்த மந்த் ஃபுல்லாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது awareness, awareness, awareness. Awareness பற்றி நிறைய வீடியோஸ் பாருங்க, நிறைய புக்ஸ் வந்திருக்கு, அதெல்லாம் படிங்க வாய்ப்பு இருந்ததுன்னா. சரிங்களா? மகரிஷி நமக்கு ஆக்னி தீட்சை கொடுக்குறப்ப சொல்லுவாங்க, டச் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தீட்சை கொடுத்துட்டு, இனிமேல் எந்த புலன் அனுபவம் பெறும்போதும் நீங்கள் மனதை ஆக்னியிலேயே வைத்திருக்க பழகி கொள்ளுங்கள். அதான் awareness. நீங்க எந்த கண்ணுல ஒண்ணு பாக்குறீங்களா, மைண்ட் ஆக்னியில இருக்கணும். கவனத்தோட பாக்குறேன் நான், சரிதானா? ஒரு விஷயம் கேட்குறீங்களா, கவனத்தோட நான் கேட்குறேன். ஒரு ஸ்மெல் வருதா, கவனத்தோட நான் நுகர்றேன். ஒன்று சாப்பிட்றீங்களா, கவனத்தோட நான் சாப்பிட்றேன். சரிங்களா? அது என்ன விழிப்புடன் மகரிஷி சொல்லுவாங்க காயகல்ப கவியில, என்ன விழிப்புடன் இவ்வுணவு அளவுடன். என்ன எப்படி இருக்கணும்? விழிப்போட அவேர்னஸா. என்ன விழிப்புடன் இவ்வுணவு அளவுடன், எண்ணத்துல விழிப்பு இருக்கணும். இவ்வுணவு அளவுடன் உச்சியில் நினைவை வைத்துக் கொள்வோம், உண்போம் இனிய நினைவோடு இவ்வுணவை. அப்போ ஒரு உணவு சாப்பிடும்போது நான் உணவு சாப்பிட்றேங்கிற ஒரு awareness இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, இது எவ்வளவு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு awareness இருக்கணும். எதுக்கு நான் சாப்பிட்றேங்கிற ஒரு awareness இருக்கணும், இல்லையா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னோட லைஃப் எதுக்காக நான் வாழ்றேன்? இப்போ நான் இதை பேசிட்டு இருக்கேன், இதனால என்னோட வாழ்க்கையினுடைய நோக்கத்துக்கு இது பயன்படுமா? நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, இது என்னுடைய வாழ்வினுடைய நோக்கத்துக்கு பயன்படுமா? இது நல்லது தானா? சரிங்களா? இதுதான் அவேர்னஸ்னோட அடுத்த லெவல். ஒன்று ப்ரெசன்ட்ல இருக்கிறது, ப்ரெசன்ட்ல என்ஜாய் பண்றது. இப்போ கேட்கறத நீங்க ரசிச்சு அனுபவிச்சு கேட்கணும். ஒரு டீ சாப்பிட்றீங்களா, ரசிச்சு அனுபவிச்சு குடிக்கணும். தேநீர் தியானம்னு சொல்லுவாங்க. ஒரு நடக்கிறீங்களா, நடக்கிறத ரசிச்சு அனுபவிச்சு நடக்கணும், இல்லையா? நம்ம கால் இன்னைக்கு நல்லா இருக்கு, எவ்வளோ அற்புதமா அது ஃபீல் பண்ணுது.
இல்லையா? ஒரு விஷயம் கேட்குறீங்க, ரசிச்சு அனுபவிச்சு கேட்கணும். அப்போ ப்ரெசன்ட்ல இருந்து அதை என்ஜாய் பண்ணணும். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நாம் அந்த ப்ரெசன்ட்ல அதைய என்ஜாய் பண்ணி நாம் பண்ற மாதிரி அதை பண்ண முடியுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். அது உடனே ஒரே நாளில் நடந்துராது. பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும், அந்த awareness நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது சடன் ஸ்டேஜில் அது சென் பர்சன்ட் வரும். அது சென் பர்சன்ட் வர்றப்போ நம்ம லைஃப் மொத்தமாக ஒரு ஞானமாக மாறி நிற்கும். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, அடிக்கடி நீங்கள் உங்களையே கூப்பிட்டு கேட்டுக்கணும். மதன்குமார் எங்கே இருக்கீங்க அப்படின்னு நான் அடிக்கடி கேட்டுக்கிறது உண்டு. அப்போ நான் இங்கே தான் இருக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பேசிட்டு இருக்கேன். இது உங்கள் வாழ்க்கைக்கு தேவைதானா? ஆமாம், இது தேவைதான். இது உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது கொடுக்குமா? ஆமாம், நல்லது கொடுக்கும். கவனம் இங்கே தான் இருக்கா? ஆமாம், கவனம் இங்கே தான் இருக்கு. சரி, ஓகே, கண்டினியூ பண்ணுங்க. அப்புறம் நம்ம ஏதாவது டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறப்போ நம்ம கேட்போம், மதன்குமார் எங்கே இருக்கீங்க? ஓ, நான் டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன், பட் என்னோட மைண்டு வேற ஏதோ யோசிச்சுட்டு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் இப்போ டிரைவ் பண்ணுங்க, ஃபுல் கவனம் அதுலேயே வைங்க, நல்லா என்ஜாய் பண்ணி டிரைவ் பண்ணுங்க. உங்கள் எக்ஸலேட்டர் எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க, பிரேக் எப்படி போடுறீங்க, கிளச் எப்படி இருக்கீங்க, உங்களோட ஸ்டியரிங் நீங்கள் எப்படி பிடிச்சிருக்கீங்க, உங்கள் மேலே காற்று எப்படி படுது, உங்கள் ரோட்டில் முன்னாடியெல்லாம் யார் போயிட்டுருக்கா, நீங்கள் என்ன ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்க, அதை ஃபீல் பண்ணிட்டு ஓட்டுங்க இல்லையா, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெசண்ட்ல கொண்டு வர்றது. சாப்பிட்றப்ப அதே மாதிரி முழு கவனம் சாப்பிட்றதுல. அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனத்தை அதில் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் திங்க் அதுதான். சரிங்களா? ஒவ்வொரு செயலை செய்கிறப்பவும் நான் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிட்டு, இது வேணா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு அலாரம் மாதிரி கூட உங்கள் இதில் வாட்சில் வச்சுக்கோங்க, செல்லில் வச்சுக்கோங்க. அதை ரிங் ஆகிறப்ப நீங்கள் awareness ஆக இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கணும் இல்லையா? அப்போ அடிக்கடி உங்கள் வீட்டில் awareness ஆக இருக்கீங்களான்னு எழுதி ஒட்டி வைங்க. அடிக்கடி அதை கேளுங்க. ஏன்னா awareness ஆக இருந்துட்டோம்னா பாஸ்டில் போக மாட்டோம், ஃப்யூச்சருக்கு போக மாட்டோம், ப்ரெசன்ட்ல இருப்போம். அப்போ தான் நம்ம வாழ்கிறதுக்கே ஆரம்பிப்போம். சரியா? அப்போ பாஸ்ட்டும் ஃப்யூச்சரும் போனீங்கன்னா தான் என்ன ஆகும், நமக்கு லைஃப் வந்து ப்ராப்ளம் ஆகும். பாஸ்டில் போனால் நிறைய கவலைகள், ஃப்யூச்சரில் போனால் நிறைய பயங்கள் இல்லையா? அப்போ அது இல்லாமல் நாம் வாழணும்னா நம்ம ப்ரெசன்ட்லேயே இருக்கணும். இத்தனை meditation, இவ்வளோ ப்ராக்டிஸ் எல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக ப்ரெசன்ட்ல இருக்கிறதுக்கு தான் இவ்வளோ விஷயம் நம்ம வந்து பண்ணுறோம். அப்போது ப்ரெசன்ட்ல இருக்கிறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க இப்ப இருந்து. ஓகேங்களா? இந்த க்ஷணத்திலிருந்து ஒவ்வொரு விஷயம் செய்யறப்பவும் அதுல மட்டும்தான். ஆனா இவ்வளவு வருஷமா நம்ம வந்து மாத்தி மாத்தி செஞ்சதால நம்மளால முழுசா அதுல ஈடுபடுறதுங்கிறது கஷ்டம். பட் நீங்க ஒரு நாளைக்கு ஒரு செகண்ட் நீங்க அப்படி இருந்தா கூட சக்சஸ் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா நிறைய பேர் நான் எனக்கு வந்து awareness மிஸ் ஆயிருது, awareness மிஸ் ஆயிருதுன்னு புலம்புறதை நான் கேள்விப்படுறேன். awareness மிஸ் ஆகுறது நல்லது தான். எகெயின் உங்களுக்கு awareness எப்போ வருதோ அப்போ தான் awareness மிஸ் ஆகுறது அப்படிங்கிறது உங்களால கணிக்க முடியுது. ஓகேவா? அதனால நீங்க எவ்வளவு தடவை awareness மிஸ் ஆயிடுச்சுன்னு கணிச்சிங்களோ அவ்வளவு தடவை நீங்க அவேர்னஸாக இருந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகும். பட் அது நம்ம கண்டினியூஸ் நம்மளோட ப்ராக்டிஸ் நம்ம பண்ணும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஆயிரும், முழு அவேர்னஸுக்கு வர்றதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால ப்ரெசன்ட்ல இருங்க. இருக்கிற விஷயத்த என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. மூணாவது, ஒவ்வொரு வேலை செய்யறப்போ இது என்னோட லைஃபுக்கு தேவையானதா, என்னோட பர்பஸ் ஆஃப் லைஃப்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு இது வந்து பயன்படக்கூடியதா, நான் செய்யற செயல் சரிதானா, ஒழுக்கமானதா அப்படிங்கிறத நாம செக் பண்ணிட்டே இருக்கணும். நீங்க சாப்பிட்றீங்கன்னா சாப்பிட்றது நான் இறையுணர்வு பெறுவதற்கு தான் சாப்பிட்றேனா, சரிங்களா? ஒவ்வொரு செயலையும் நான் இது இறையுணர்வுக்கு தான் யூஸ் ஆகும்னா நீங்க அவேர்னஸா இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம awareness மிஸ் ஆயிட்டோம்னு அர்த்தம். இப்படி இருந்துட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு கோபம் வராது, கவலை வராது. சரிங்களா? அது எல்லாம் கடந்த நிலைக்கு நம்ம செல்வோம். அதனால இந்த மாதத்திற்கான பண்பாக நம்ம awareness அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து நீங்க நல்லா ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சரிங்களா? ஒரு முழு awareness ஸ்டேட்டுக்கு நம்ம வரும்போது நம்ம ஞானத்தன்மை பெற்று விடுவோம். அப்ப நாம மட்டும்தான் இருப்போம், வேற எதுவுமே இங்க இருக்காது. நாம தான் எல்லாமாவும் இருப்பதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நாம ஸ்பேஸா சாட்சியா இருக்கிறதையும் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? அப்ப அந்த விதத்துல நாம விழிப்பு உணர்வு என்ற ஒரு விஷயத்தை இந்த மாதத்திற்கான பண்பாக குணமாக நம்ம எடுத்து செயல்படுத்துவோம். சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், உலக மக்கள், பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். இன்றைய இறை ஆசிரியர் பயிற்சியிலே விழிப்புணர்வு என்கின்ற பண்பு பயிற்சியை பற்றி ஐயா அவர்கள் நமக்கு மிகவும் ஆழமான ஒரு சிந்தனையை அளித்துள்ளார்கள். நூறு சதவீதம் விழிப்புணர்வோடு இருப்பது இறைநிலைதான். இறைநிலைதான் எங்கும் சாட்சியாக இருக்கின்றது. நாமும் உண்மை ஆஹ் உண்மை நிலையானது அடைய வேண்டும் என்றால் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்முடைய உண்மை நிலையானது நூறு சதவீதம் சாட்சியாக இருப்பதுதான். ஞானத்தை அடைய வேண்டுமென்றால் விழிப்புணர்வு மிகவும் முக்கியமானது. எனவே நாம் செய்யும் செயல்கள் அனைத்திலும் விழிப்புணர்வோடு செய்து வரும் பொழுது, மகிழ்ச்சியோடு செய்து வரும் பொழுதும் இறைநிலையை நம்மால் அடைய முடியும். விழிப்பு நிலை, விழிப்பு உணர்வு இந்த மாதத்திற்கான பண்பை சிறப்பாக நாம் அனைவரும் இந்த கடைபிடித்து இறைநிலை பெறுவோம் என்று கூறி, இன்றைய இறையாசிரியர் பயிற்சியிலே முதன்மையாக உலகநல வேள்வி இறைவணக்கம் குருவணக்கம் பாடிய பிரேமகுமாரி அம்மா அவர்களுக்கும், நமக்கு பித்ருக்கள் தவத்தை வழிநடத்திய அழகர் ராமானுஜம் ஐயா அவர்களுக்கும், சிற சிறந்ததொரு சிந்தனை உரையை அளித்த இறையாசிரியர் Irai Madan ஐயா அவர்களுக்கும் துரிய நிலையிலிருந்து அனைவரும் ஆஹ் வாழ்த்துவோம். இறையாசிரியர் இறை இறை மதன்குமார் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இறையாசிரியர் இறை மதன்குமார் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். ஐயா அவர்களின் அன்பு குடும்பமும் அருட்பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.